இவர் பீகார்ல இருந்து வந்த ஆளுநர் ரவியா இல்ல பிஜேபில இருந்து வந்த ஆர் எஸ் எஸ் ரவியா அப்படிதான் இருக்கு. ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு அரசோடு நடந்துக்கிற இந்த மோதல் போக்கு. ஆளுநர் அவர்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு மத்திய அரசை பார்த்து நீதிமன்றம் ஒரு பன்னெண்டு கேள்வி கேட்டிருக்கு. அது என்னென்ன பன்னெண்டு கேள்விகள்? ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் பிளெக்சிபிளா உங்களுக்கு ஏத்தா மாதிரி பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். அப்படி என்னதான் சொல்லுது ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்? ஆளுநர் அதிகாரமும் பன்னெண்டு கேள்விகளும். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல இருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு. அந்த உத்தரவு என்னன்னா, கிட்டத்தட்ட ஒண்ணுல ரெண்டுல பன்னெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த பன்னெண்டு கேள்விக்கும் மத்திய அரசு பதில் கொடுக்கணும். அதுவும் சும்மா இல்லை, எழுத்து பூர்வமா அந்த பதில மனுவா தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லி மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டோட ஒரு மோதல் போக்கிலே இருக்காரு. அதாவது தமிழ்நாடை வந்து தமிழகமா மாத்துங்க, த தமிழ்தாய் வாழ்த்துல திராவிடத்தை நீக்கிட்டு பாடுறது, சட்டசபைக்கு வந்து தமிழ்தாய் முடிஞ்ச உடனே தேசிய கீதம் பாடுங்க, மதச்சார்பின்மை வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸோட கான்செப்ட், அதை எதுக்கு நீங்க இங்க கொண்டு வரீங்க, இப்படி தொடர்ந்து ஆளுநர் அவர்கள் என்ன பண்றாருன்னா தமிழக அரசோட ஒரு மோதல் போக்கிலே இருக்காரு. சரி, இந்த மாதிரி மோதல் போக்குல மட்டும் இருக்காருன்னா அவருடைய வேலைகளையும் அவர் தொடர்ந்து செய்யாம இழுத்தடிக்கிறார். இப்ப ஆளுநருடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சட்டத்தை பாதுகாக்கிறது. இந்தியன் கான்ஸ்டியூஷன் அதான் சொல்லுது, சட்டத்தை பாதுகாக்கிறது மட்டும்தான் ஆளுநர் அவர்களுடைய வேலை அப்படின்னு. ஸோ இவருடைய வேலைகள்ல ஒண்ணுதான், ஒரு சட்டமன்றத்துல இருந்து ஒரு சட்ட மசோதா வந்துச்சுன்னா அதை கையெழுத்து போட்டு கொடுக்கறது. ஆனா இவர் அந்த வேலையவே செய்யாம தொடர்ந்து இழுத்தடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட மூணு வருஷம் இழுத்தடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம வைஸ் சான்சலர், அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருக்க பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வைஸ் சான்சலரை வந்து நியமிக்கிறதுல தொடர்ந்து இவர் தலையீடு பண்ணிட்டே இருக்காரு. மாநில அரசுக்கு பெரிய தொந்தரவாவே இருக்காரு. ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து அவருடைய வேலையை சரியா செய்யாம இழுத்தடிக்கிறாரு, இனி இவரை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு ஆஹ் தெரிஞ்சுக்கிட்ட தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்கன்னா நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்துல ரெண்டு மனு இவருக்கு எதிராக போடுறாங்க. அது என்ன மனுனா, ஒண்ணு இவர் மசோதாவுக்கு கையெழுத்து போட மாட்டாருன்னோ, இன்னொன்னு வைஸ் சான்சலரை ஆஹ் நியமிக்கிறதுல இவர் தொடர்ந்து தலையீடு பண்றாரு அப்படின்றது தான் அந்த மனு. இந்த மனு வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி பிரதிவாலா அவர்களுடைய தலைமையில இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. ஆளுநர் தரப்புல யார் வந்து ஆஜராகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்டர்னி ஜெனரல், அதாவது நம்ம நாட்டுடைய உச்சபட்ச போஸ்டிங், அதாவது டாப் போஸ்டிங், வழக்கறிஞர்ல டாப் போஸ்டிங் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் அட்டர்னி ஜெனரல்னா அவர் வந்து குடியரசுத் தலைவரால நியமிக்கப்படுறாரு. இவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருக்கவர் ஆளுநர் அவர்களுக்காக வந்து இந்த வழக்கை வாதாடுறாங்க. அப்படி வாதாடும் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் வந்து ரொம்ப தாறுமாறா கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு எதுக்குமே இவரால் பதில் சொல்ல முடியாம திணறாரு. அதாவது எங்க தலைவர் வந்துட்டாரா, வடிவேல் சொல்லுவார் பாத்தீங்களா, டேய் என் தலைவன் வந்துட்டாடா, இப்ப கே இப்ப வீசுங்கடா இப்ப வீசுங்கடா அப்படின்வாரு. ஆடே உனக்காவது இப்படி வீசினாங்க, எனக்கு ஏறுமாறா வீசிட்டாங்கடான்ற மாதிரி நீதிபதிகளே தொடர்ந்து அட்டர்னி ஜெனரல் அவர்களை பயங்கரமா கேள்வி கேட்டாங்க. அவர் என்ன பால் போட்டாலும் அது எல்லாத்தையும் இவங்க கோல் போட்டாங்க. நீதிபதிகள் வந்து கோலா போட்டாங்க. அதனால அவர் ஒன்றும் செய்ய முடியல. ஸோ இந்த ரெண்டு தரப்புடைய வாதங்களையும் கேட்டுட்டு இவங்க தேதி குறிப்பிடாம இந்த கேஸை வந்து தள்ளி ஒத்தி வைக்கிறாங்க. இப்போ தீர்ப்பு சொல்ல வேண்டிய இடத்துல நீதிபதிகள் இருக்காங்க. அப்போ அதனால தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி இவங்க ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அது என்ன உத்தரவுன்னா, தமிழ்நாடு அரசு உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் உங்களுடைய பதில் மனுக்களை எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு நீங்க மனுவா தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் இவங்க சொல்றாங்கன்னா, சரி தமிழ்நாடு அரசு இவங்களுடைய ஒரு மனுதாரர், அதனால கேட்கறாங்க. இப்ப என்னன்னு விஷயம்னா, மத்திய அரசுக்கு ஒரு பன்னெண்டு கேள்வி கேட்டு அமைச்சிருக்காங்க. இந்த பன்னெண்டு கேள்விக்கும் நீங்க பதில் சொல்லணும், அந்த பதிலும் எழுத்துப்பூர்வமா எங்களுக்கு மனுவா வந்து சேரணும் அப்படின்னு நீதிமன்றத்துல இருந்து மத்திய அரசுக்கு ஒரு பன்னெண்டு கேள்விகள் போயிருக்கு. அந்த பன்னெண்டு கேள்விகள் என்னன்னு இப்ப நம்ம விரைவா பார்க்கலாம். அதை ஃபர்ஸ்ட் கேள்வி அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு மாநிலம் சட்டசபை மசோதாவை நிறைவேற்றுகிறது, அதனை ஆளுநர் திருப்பி அனுப்பி வைத்து விடுகிறார். இதன் பின்னர் மாநில அரசானது மசோதாவை மீண்டும் ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பினால் இந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்ப ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறதா? அதாவது ஆறு கோடி மக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒருத்தரை எலெக்ட் பண்றாங்க, இவர் தான் எங்க சிஎம், இவர் வந்து எங்களோட குரலா ஒலிப்பாரு அப்படின்னு சொல்லி. அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம நா தன்னுடைய மாநில மக்களுக்கு இது தேவை, இது தேவையில்லைன்னு உணர்ந்து ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றாரு. அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு பேருடைய ஆதரவோட இவர் ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றுறாரு. அந்த சட்ட மசோதாவை ஆளுநருக்கு அனுப்புறாரு. ஆளுநர் என்ன பண்ணலாம்னா, இது சரியா இருக்கு, சரியா இல்லை, இதை இதெல்லாம் ஆட் ஆன் பண்ணலாம், இதெல்லாம் சரிப்பட்டு வரும், வராது அப்படின்னு சொல்லி தான் அனுப்பணும். ஆஹ் அப்படி அப்படிதான் அனுப்பணும். ஆனா அதை மரபு. ஆனா ஆளுநர் அவர்கள் அதை செய்யாம திருப்பி அனுப்பிச்சிடுறாரு, எதுவுமே சொல்லாம. திருப்பி அனுப்பிச்சோடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, திருப்பி அந்த சட்ட மசோதாவை திருப்பி சட்ட சபையில நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புறாங்க. இப்படி இந்த ரெண்டாவது தடவை அனுப்புறாங்க பாத்தீங்களா, இந்த ரெண்டாவது தடவையா அனுப்பும் போது அவர் கையெழுத்து தான் போட்டு ஆகணும், அதுதான் ஆஹ் சட்டமும் கூட. ஆனா இவர் அதை அப்படி பண்ணாம கிடப்புல போட்டுறாரு. இதை தான் அவங்க இப்படியான ஒரு கேள்வியா கேட்கறாங்க. ஸோ ஏன், எதற்கு அப்படின்னு சரியா தவறா அப்படின்னு எதுவுமே சொல்லாம பிளெயினா நீங்க அனுப்பிச்சிங்க, எனக்கு அதுல இஷ்டம் இல்லை, அதனால நான் திருப்பி அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சிடுறாரு. ரெண்டாவது என்ன கேட்கறாங்க, சரி அப்படியே நீங்க ஜனாதிபதிக்கு, அதாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதா இருந்தா எந்தெந்த மாதிரி மசோதாவெல்லாம் நீங்க அவங்களுக்கு அனுப்பலாம்? எப்படி வர மசோதா எல்லாத்தையுமே அனுப்பிச்சிடலாமா, இல்ல மாநில அரசின் அதிகாரத்துக்கு அப்பாற்பட்ட மசோதாக்களை மட்டும் அனுப்பலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ நீங்க இங்க இங்க உங்க வேலை என்ன, நாங்க கொண்டு கொண்டு வந்து கொடுக்குற இந்த மசோதாவுக்கு கையெழுத்து போடணும். ஒண்ணு இது சரிப்பட்டு வரும், இல்லை இது சரிப்பட்டு வராது, இல்லை இதெல்லாம் ஆட் ஆன் பண்ணணும்னு சொல்லலாம். நீங்க எதுவுமே சொல்லாம உடனே கொண்டு போய் இதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்க. அதுவும் எப்ப அனுப்புறீங்கன்னா, கோர்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே கிட்டத்தட்ட பன்னெண்டு மசோதாவை கையில வச்சுட்டு ரெண்டு முக்கிய மசோதாவை மட்டும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிட்டு மீதி பத்து மசோதாவை நீங்க வந்து கடப்பில் போடுறீங்க. இப்போ குடியரசுத் தலைவர்கிட்ட போனா அவங்க யார் ஒப்புதல் கொடுத்தா கையெழுத்து போடுவாங்கன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது குடியரசுத் தலைவரை இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மெதப்புல தான் இவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, அனுப்பிச்சிடுறாரு அங்க. சரி, அப்படியே நீங்க குடியரசுத் தலைவருக்கு மசோதாவை அனுப்புறதா இருந்தாலும் எல்லா மசோதாவையும் அனுப்பிச்சிட முடியுமா? அதாவது மாநில அரசோடைய அதிகாரத்துக்கு அப்பாற்பட்ட மசோதாக்களை மட்டும் நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்களா, இல்ல அவங்க கொண்டு வர எல்லா மசோதாவுமே நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்களா அப்படின்ற கேள்வியும் இவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன கே இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ எதுக்கப்பா இங்க இருக்கிற, உன்னுடைய வேலை கையெழுத்து போடுறது தானே, நீ எதையுமே செய்யாம அதை இதை பத்தி எந்த நோட்டும் எடுக்காம சரியா தவறான மாநில அரசோட எந்த டிஸ்கஷனுமே பண்ணாம இவங்களை ஏதாவது கேள்வி கேட்டுற போறாங்க அப்படின்னு சொல்லி உடனே குடியரசுத் தலைவருக்கு, அதுவும் எப்போ அனுப்புறாருன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷம் இவரு கிடப்புல போடுறாரு பாத்தீங்களா. இப்ப இந்த கோர்ட்ல வந்து கேள்வி கேட்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் ரெண்டு மசோதாவை மட்டும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிட்டு மீதி பத்து மசோதாவை இவர் என்ன பண்றாருன்னா கிடப்புல போட்டுறாரு. ஸோ இதை தான் அவங்க அப்படி கேட்குறாங்க. நீங்க வந்து எதெல்லாம் நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அப்படியே அனுப்பிச்சாலும் எதெல்லாம் அனுப்பலாம், எல்லாத்தையுமே அனுப்பிச்சிடலாமா, இல்ல சில ஒரு வரையறுக்கப்பட்ட சிலது மட்டும் தான் அனுப்பலாமா அப்படின்ற மாதிரி கேள்வியும் கேட்டிருக்காங்க. மூணாவதா என்ன கேட்குறாங்கன்னா, மாநில சட்டசபைகளில் மசோதாக்கள் மீது முடிவெடுக்கும் போது அரசியல் சாசனத்தின் இருநூறாவது பிரிவின் கீழ் மாநில அமைச்சரவையின் ஆலோசனையை கேட்கும் கேட்டு ஆளுநர் அவர்கள் நடக்க வேண்டுமா வேண்டாமா, இல்லை என்றால் ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட முடியுமா அப்படின்னு மத்திய அரசை பார்த்து இவங்க ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. அதாவது இந்த article two hundred two hundred சொல்றாங்களே, இந்த ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் அப்படி என்னதான் சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சட்டப்பேரவையில எல்லாரும் ஒரு மனதா சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க, ச ஒரு மசோதாவை கொண்டு வராங்க. அந்த மசோதாவை ஒப்புதலுக்காக ஆளுநர் அவர்கிட்ட அனுப்புறாங்க. ஆளுநர் அவர்கள் அதை படிச்சு பார்த்துட்டு இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்ய வேண்டாம், சில இதெல்லாம் இதுல கொண்டு வரலாம், சில திருத்தங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்து அவரு அதை அவங்களுக்கு கொடுப்பாங்க. எங்கன்னா திருப்பி சட்டமன்றத்துக்கு அனுப்புவாங்க. இப்ப சட்டமன்றத்துல இருக்கவங்களுக்கு என்னன்னா, அவங்க விருப்பப்பட்டா அதை சேஞ்ச் பண்ணலாம், விருப்பப்படலன்னா இல்லை இதுதான் சரி வரும், இது சரி வராது, நீங்க சொல்றதை சேர்த்தா இது சரி வராது, நாங்க எங்க எங்க விருப்பப்படி இதுதான் எங்க எங்க மாநிலத்துக்கு நல்லது, அதனால நாங்க இப்படிதான் இருக்கணும்னு அந்த வேணும் வேணான்ற முடிவு யாரு எடுக்கலாம்னா மாநில அரசு தான் எடுக்க முடியும், ஆளுநர் அவர்கள் எடுக்க முடியாது. ஸோ இதுதான் அந்த இது பண்ணுது. இப்போ இவங்க இந்த வேணும் வேணான்னு முடிவு பண்ணி இந்த மசோதா திருப்பி அனுப்புறாங்க பார்த்தீங்களா ஆளுநர்கிட்ட, அப்போ அதை அவரு கையெழுத்து போட்டு தான் கொடுத்தாகணும், அவர் அதை டிலே பண்ணக்கூடாதுன்னு தான் அந்த ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் சொல்லுது. அப்போ ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் வந்து கவர்னர் அவர்கள் எந்த மசோதா வந்தாலும் வித் ஹோல்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுதா அப்படின்னு கேட்டா இல்லை, வித் ஹோல்ட் பண்ணலாம். எப்ப பண்ணலாம்னா ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கு பாத்தீங்களா, உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும், அதாவது நீதிமன்றத்துக்கு அரசியல் அமைப்புல இருந்து சில சட்ட அதிகாரங்கள் கொடுத்திருப்பாங்க பாத்தீங்களா. இந்த சட்ட அதிகாரங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுற மாதிரி இருந்தாலோ அல்லது அவங்களுடைய திறன் குறைவு வகையில இவங்க ஏதாவது சட்ட மசோதா கொண்டு வந்தா மட்டும்தான் ஆளுநர் அவர்கள் அதை வித் ஹோல்ட் பண்ணணும். இப்ப நம்ம என்னென்ன மசோதாக்கள்லாம் கொடுத்தோம், நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு சொல்லி கொடுத்தோம், வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் பண்றதுல இவர் தொடர்ந்து தலையீடு பண்றாரு பாத்தீங்களா, அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சில மசோதாக்கள் கொடுத்தோம், வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்காக கொடுத்தோம். இப்ப இதெல்லாம் எப்படி உயர் நீதிமன்றமோ இல்லை உச்ச நீதிமன்றத்துடைய திறனையும் அவங்களுடைய அதிகாரத்தையும் குறைக்குது. ஸோ இப்படி இந்த மாதிரி திறனையும் அதிகாரத்தையும் குறைக்கிற பட்சத்துல மட்டும்தான் அவர் அதை வித்ஹோல்டு பண்ண முடியும். அப்போ நாங்கள் அனுப்பிச்ச எந்த மசோதாவும் அந்த மாதிரி இல்லாத பட்சத்துல நீங்க எந்த அதிகாரத்தின் அடிப்படையில இதை நீங்க வித்ஹோல்ட் பண்றீங்க அப்படின்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் ஆளுநர் தரப்பை பார்த்து கேக்குது. நாலாவதா என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, ஆளுநருக்குன்னு தனிப்பட்ட அதிகாரம் ஏதாவது இருக்கா? அதாவது அரசியல் சாசனம் நூத்தி பதினொன்னு அப்புறம் இருநூறு கீழே இந்த மாதிரி ஏதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கா? அதாவது இவருக்குன்னு தனியா அதிகாரம் ஏதாவது இருக்கா? இல்ல அவர் சொந்தமாவே செயல்படலாமா? அவர் தனி அதிகாரம் இருக்கு, அவர் சொந்தமா செயல்படலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கறாங்க. இவங்க ஏன் இந்த கேள்வி கேட்கறாங்கன்னா, ஒரு ஆர்டிக்கலை இங்கேருந்து நீங்க குடியரசுத் தலைவருக்கோ இல்லை ரிஜெக்ட் பண்ணும்போதோ நீங்க வந்து ஒரு மென்ஷன் பண்ணணும். என்னன்னா, நான் இந்தந்த காரணத்துக்காக தான் நான் இதெல்லாம் ரிஜெக்ட் பண்றேன் அப்படின்னு நீங்க வந்து சொல்லணும். ஆனா இப்படி எதுவுமே சொல்லாம தன்னிச்சையா அதை கிடப்புல போறதும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதும், ஸோ இந்த மாதிரி நீங்க தன்னிச்சையான இந்த அதிகாரம்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தா அப்படின்னு அன்னைக்கு நீதிபதிகள் வந்து நீதிமன்றத்திலேயே இவரை நேரடி கேட்டாங்க. இப்ப அதுக்கான பதில தான் அவங்க மத்திய அரசு கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க. அடுத்ததான் என்ன கொஸ்டின் கேட்கறாங்கன்னா, மாநில அரசு அனுப்புற மசோதாவை குறிப்பிட்ட காலத்துக்குள் ஆளுநர் அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று ஏதாவது கெடு விதிக்க இயலுமா அப்படின்னு மத்திய அரசை நோக்கி திருப்பி இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது என்னன்னா, ஆஹ் இந்த தமிழக அரசு வந்து மசோதாவை அனுப்பிச்சது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட மூணு ஆண்டு காலம், அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் இவர் வந்து கிடப்பிலே தான் போட்டிருக்காரு. ஒரு மாநில அரசோடய எந்த கன்சல்ட்டும் பண்ணல, குடியரசு தலைவருக்கும் அனுப்பல. ஆஹ் அதை வாங்கி படிச்சு பார்த்துருக்காரு. சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது நமக்கே அகேன்ஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாருன்னா ட்ரங்க் பெட்டியில போட்டு வச்சிடுறாரு. சரி, இப்படி ட்ரங்க் பெட்டியில போட்டிருக்கீங்களே, இது உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க, நீங்க சொல்லியிருக்கணும் இல்லையா அப்படின்னு நீதிமன்றத்துல கேட்கும்போது இவர் என்ன சொல்றாங்க, இல்ல அவங்க கொடுத்த மசோதா வந்து சட்டப்படி செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, செல்லுபடி ஆகாதுன்றதை நீங்க அவங்க மாநில அரசுக்கு தெரிவிச்சிங்களா அப்படின்னு சொன்னோடனே முழிக்கிறாங்க. சரி, செல்லுபடி ஆகாத இந்த மசோதாவை நீங்க அப்ப எதுக்கு குடியரசுக்கு தலைவருக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னு இன்னொரு செக் வைக்கிறாங்க. இது செல்லுபடி ஆகாது, ஒண்ணு நீங்க இதை ரிஜெக்ட் பண்ணி நீங்க அனுப்பிச்சிருக்கணும், இல்ல குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாம இருக்கணும். நீங்க செல்லுபடி ஆகாத ஒரு மசோதா எதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிங்க? அப்ப குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டா செல்லுபடி ஆகாத இந்த மசோதா செல்லுபடி ஆயிடுமா? அட்லீஸ்ட் அதுல ஏதாவது விகரமாவது எழுதி அனுப்பிச்சிங்களா? இந்த எல்கேஜி பசங்களுடைய நோட்ல எல்லாம் அவங்க டீச்சர்ஸ் எழுதி அனுப்புவாங்க, need to improve your handwriting, you can score very well mark, study well அப்படின்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோட் போட்டு அனுப்புவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நோட்டாவது போட்டு அனுப்பிச்சிங்களா குடியரசுத் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்ப எப்படி குடியரசுத் தலைவர் அவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க இது வந்து இந்த மசோதா இதுக்காக தான் அப்படின்னு? அவங்க எப்படி அவங்களே தேடி கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு மசோதா இருக்கு, இதுக்கு நம்ம கையெழுத்து போடணுமா போட வேணாமான்னு ஆராய்ச்சிலாம் அவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல ஆளுநர் தரப்பு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏதோ பயங்கரமா இன்டெலிஜென்ட்டா வாதாடுறோம்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க, என்னங்க நீங்க நாங்க குடியரசுத் தலைவருக்கு தான் அமைச்சிருக்கோம், நான் நீங்க என்ன குடியரசுத் தலைவரையே கேள்வி கேட்பீங்க போல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க இன்டெலிஜென்ட்டா வாதாடுறேன்னு குடியரசுத் தலைவரையே கோத்து விட்டாங்க. அதுக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு, ஆமா நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மசோதாவை யாரு அதை காலவரை இல்லாம கிடப்புல போட்டிருந்தாலும் அதை கேள்வி கேட்கிற அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்கு. அது குடியரசுத் தலைவரா இருந்தாலும் சரி, கவர்னரா இருந்தாலும் சரி, அந்த மசோதாவை இப்படி கிடப்புல போடுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும். ஸோ அந்த முடிவுக்கான கால வரையறை என்ன அப்படின்றத நீங்க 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 எங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு தொடர்பாக தான் இந்த கேள்வி நம்மளுக்கு தெரியுது. கடைசிக்கு ஒரு கேள்விக்கு என்னன்னா, அந்த மசோதாக்கள் மீது நாலு வகையான முடிவுகள் எடுக்க அரசியல் சாசனத்தில் இடம் இருக்கா, அதாவது ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் பிரிவு அதிகாரம் தந்துள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா ஆஹ் உங்களுக்கு இருக்கிறது நான் மூணு ஆப்ஷன் தான். ஒண்ணு ஒண்ணு அந்த மசோதாவை நீங்க வந்து சரிங்க நான் கையெழுத்து போடுறேன்னு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ரெண்டாவது, இல்ல இதை நான் கையெழுத்து போட மாட்டேன், இதுல இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் நீங்க திருத்த பண்ணி கொண்டு வாங்க நான் போடுறேன் அப்படின்னு உங்களுடைய பரிந்துரையை கொடுக்கணும். மூணாவது, இதுல என் கையில இல்ல முடிவு எடுக்கிறதுக்கு, இது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன், அவங்க அதை முடிவெடுப்பாங்க அப்படின்னு நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்க. இந்த மூணு ஆப்ஷன் தான் உங்களுக்கு இருக்கு. நாலாவதா ஒரு ஆப்ஷன் வந்து ஆளுநர் ரவி அவர்களே ஒரு இது கொண்டு வர்றது. அது என்னன்னா வித்ஹோல்ட் பண்றது, அதாவது இவரே அதை வச்சுக்கிறது. ஸோ இந்த அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது, இந்த மாதிரி நாலு வகையான முடிவு எடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு தான் வந்து நீதிமன்றத்துல இருந்து ஒன்றிய அரசுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ மத்திய அரசு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரியான எல்லா கேள்விக்கும் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல என்னெல்லாம் சொல்லியிருக்கு, இவங்க கேட்டிருக்க மாதிரி ஆளுநருக்கு இந்த பவர்லாம் இருக்கா, இந்த பவர்லாம் இல்லையா அப்படின்னு தெளிவா ஒரு எழுத்துப்பூர்வமா ஒரு மனுவை எழுதி அவங்க பதில மனுவா உச்ச நீதிமன்றத்துல இவங்க தாக்கல் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்காங்க. ஸோ இது இப்ப இப்ப இது இந்த கேட்ட கேள்வி எல்லாமே ஆளுநருக்கு அதிகாரம் இல்லைன்னு நம்ம ஆல்ரெடி கோர்ட்ல வந்து தமிழக அரசு சார்பா வந்த வழக்கறிஞர்கள் வாதிட்டாங்க. இதை நீதிபதிகளும் கேட்டுட்டாங்க, இந்த மாதிரி இல்லை ஆப்ஷனே இல்லையே, நீங்க எப்படி இதெல்லாம் செய்யறாங்க, இருந்தாலும் இது ஒன்றிய அரசு வாயாலே சொல்லட்டும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு இந்த கேள்விகள் எல்லாமே.